சொல்லுவான் சொல்லுவான். என்னாச்சுப்பா உனக்கு என்ன வேணும் சொல்ல? இல்லை ஓட்டணுமா நீயே ஒதுங்கிக்கிறியா என்ன பண்ற சொல்ல.
மூச்சு பலமாக இருக்குது என்னன்னு கேளுங்க.
சொல்லு, என்ன வேணும் சொல்ல. சொல்லடா. பொண்ணா? இந்த பொண்ணு அழகா இருக்குதா? ஆ, எங்கிருந்து பிடிச்ச?
அப்பா நான் புளியா மரத்துல இருந்து.
ஆ ஆ ஆ, அதுக்கே எப்படி ஊதுறா? அடி அப்பா. ஆ, என்ன சுவிட்ச் வேணுமா? பீடி. சரி, இந்த பொண்ணை விட்டு உனக்கு என்ன என்ன வேணும் போறா?
அப்பா இந்த பொண்ணுக்கு கொண்டாந்து வீட்டுல செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
என்னால் கண்ட்ரோலு பண்ண முடியல. அப்பா
ஆ ஆ
அப்பா ஒரு மணிகண்ட மேலே விட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் அடக்கணா?
அதையும் பாலை குச்சல நான் விடு விடுன்னு வெளுத்து நடக்கணே. அப்பா
ஆ
அப்பா நாய் நாய் உருவத்துல வந்து ஊ ஊ உலட்டிச்சு.
ஆடாத சொல்லணும். ஆ ஆ சரி.
அதை அடக்கணே.
ஆ ஆ ஆ
அப்பா குடும்பத்தையே போட்டு தள்ளலான்னு பார்த்தாங்க, முடியல.
ஆ ஆ சரி சரி. நீ இந்த பொண்ணை எதுக்காக பிடிச்சிருக்கிற? ஏன்
அப்பா
இந்த பொண்ணை எதுக்காக பிடிச்ச
ஆம்பளையா பொம்பளையா?
சொல்ல. ஏய் அம்மா
சொல்லுவார் சொல்லுவார் ஈர்சாமி.
சொல்லுன்னா அப்புறம் ஒவ்வொரு உனக்கு என்ன வேணும் சொல்ல.
அப்பா நான் போயிடுறேன்.
ஆ ஆ இல்லை உனக்கு என்ன வேணும் சொல்ல.
பேர் சொல்லவே இல்லை, ஆம்பளையா பொம்பளையான்னு.
உனக்கு என்ன வேணும்? நீ ஆணா பெண்ணா, என்ன ஊரு, நீ எங்க இந்த பொண்ணை பிடிச்ச, இதெல்லாம் எனக்கு வரணும்ல.
என்ன ஊர்?
நீ போயிருந்தா எப்படி மொட்டை தாச்சி விட்டு மாதிரி சொன்னா? நீ நல்ல பையனா இருந்தா பொண்ணா ஆனா சொல்ல. நீ பிடிச்சி எத்தனை வருஷம் ஆகுது?
அப்பா அப்பா
ஆ ஆ சொல்ல. ஆ ஆ
அப்பா அந்த குழந்தை மேல யாரும் உட்கார முடியாது.
எந்த குழந்தை மாலா? இந்த குழந்தை மாலா எதுக்கு? நீ எங்கேருந்து பிடிச்ச அந்த குழந்தையா?
அப்பா கொண்டாந்து வீட்டுல முட்டை.
ஆ ஆ ஆ ஏய் நான் கேட்கறது சொல்லு. இந்த பொண்ணை எதுக்கு பிடிச்சின்னா முட்டை வச்சா நீ எடுக்கிறத, இந்த பொண்ணை எதுக்கு பிடிச்சா சொல்ல.
ம் நான்
சொல்லு. நீ என்ன கேட்குற சொல்ல. சரி, உன் பேர் என்ன? இல்லை உனக்கு ஏய்
சொல்லிடுவார் சொல்லிடுவார். ஏறு சாமி ஏறு சாமி ஏறு சாமி. அடிக்காது அடிக்காது.
உனக்கு என்ன வேணும் சொல்ல. ஆ ஆ
தருமபுரி பாலக்கோடு.
சொல்லு, உனக்கு என்ன வேணும்? ஆ பிராந்தி வேணுமா? கோட்டுற சுருட்டு பீடி?
அப்பா, எனக்கு ஒரு பீடி.
ஆ ஆ ஆ பீடி பீடி வேணும்.
ஆ கொடு சாமி, கொடு சாமி, பீடி கொடுங்க.
பீடிக்குதா?
டக்குன்னு கொடுங்க சாமி, எடுத்து.
நான் பெரிய வச்சுக்கிறேன், கேளுங்க அவர்கிட்ட.
பெரிய இருக்கும்.
பீடி இருக்குதா?
பீடி வச்சுக்கிற பீடி பீடி
பீடி வேண்டாம்.
ஓ கடையில் வேண்டாங்க.
நம்ம கடையில
ஆ ஆ
இன்னும் என்ன வேணும்? இன்னும் என்ன வேணும்?
ஆ போயிட்டோம் போயிட்டோம்.
இன்னும் என்ன வேணும்?
அப்பா, அதுதான்.
ஆ ஆ
சிகரெட்டு சிகரெட்டு என்ன சாமி பீடியோட?
சிகரெட்டு?
ஆ
ஆ
சிகரெட்லாம் இருக்குதா?
சீட்னா சீட்னா கொடு,
ம் சேர்த்து கொடு கொடு. அது என்ன போய் பீடி தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, சிகரெட்டு கொடு.
நெருப்பி தான் கொடு, நெருப்பி தான் கொடு சாமி.
ஆ
இந்தா.
பத்து வச்சு கொடு போகலாம்.
அது அதை வாயில் வச்சு கொடு சாமி, எல்லாம் குப்பு குப்புன்னு இழுக்கும்.
அது வாயில பத்தி அப்படி இருக்கும்.
குடி. ஆ
அவருக்கு தெரியும் எல்லாம். ம்
ஏய்
தாய் குடுறா,
ஏய்
ஏய்
எல்லாம் குடிப்பாங்க.
சொல்லு. குடிக்கலாம் இழுத்துட்டு பாத்துக்கா. குடி
பீடி ஆயிரம் வேண்டி பீடிக்குது, எந்த பீடிக்கு நாங்கள் ஓட்டோம்?
குடி குடி. உட்கார் உட்கார். குடுறா குடி குடுறா குடிடா. ஏய் ஆ குடி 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 குடி.
குடுறா எல்லாம் தெரியும் உனக்காப்பா. ம்
சரி, போய் நெருப்பு பத்து பத்து நிறுத்தி
பத்தி பத்திச்சு பத்திச்சு விடுங்க, அவளுக்கு தெரியும் எல்லாம் நடிப்பு ஆக்ஷன் யாருக்கு தெரியும்?
இல்லை ஏய் கையெல்லாம் எடுக்கக்கூடாது.
ம் அதை பத்தியா?
எப்படி
ஆ எப்படி எப்படி?
அப்படியே ஆ குடி.
ஆ ஹோ யாருக்கிட்ட தெரியும் அப்பா?
ஆ ஆ குடி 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 நல்லா குடி.
ம் ம் இப்போ தான் நேற்று தான் புதுசாக பிடிச்சே
முடியும்?
ஆ குடி.
கற்றுக்கினியா? எத்தனாயிரம் கோடி பீடியோ
ம்
எல்றா நல்லா இழுத்து விட்றா மூக்கில் போக.
ஆ இல்லை
ம் பிடிக்க தெரியுது, ஆட தெரியுது, கசக்க தெரியுது.
ஆடக்கூடாது. ஆடாத குடி.
எப்படி போங்க.
ம்
கையில வச்சு குடி பார்க்கலாம். உனக்கு இன்னும் என்னென்ன தேவை கட்டணம் வாங்கி தர சொல்கிறேன்.
ம் சரக்கு வேணுமா?
பிராந்தி வேணுமா? சரி, வேற என்ன வேணும்? இல்லை இல்லை ஆ அப்படி இல்லை இல்லை அடே அப்பா.
கறி கறி கிரி மயான கோட்டில் கறி. ம் எல்லாம் வெக்கப்படுற, யாருன்னா குடிக்க தெரியாத மாதிரி.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ குடி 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 குடி.
பாப்பா. ஆ
நல்ல பையனாகிறான். எந்த ஊருப்பா? சரி குடிச்சு குடி தான் சொல்ல. ஆ இல்லை நல்லா தம்பு கட்டி மூக்கில் விட்டு பார்க்கலாம். மூக்கில் வரணும் பாப்பா. ஆ நல்ல பையனாகிறான் மாதிரி. நல்லா வயசா? ஆ இல்லை ஆ ஆ ஆ ஆ
ம் கீழே இறக்கா அடிக்குது
ஆ சே சூப்பரான ஆளுப்பா, அருமையான ஆளு.
ஐயா.
ஆ ஆ
கை வைக்காத உங்களால் குடிக்க முடியுமா?
ஆ
தில்லுக்குதா?
எப்படி குடிக்கிறீங்களா?
ஆ
ஆ எல்லாரும் ஸ்டைலாக குடிக்கிறீங்க, கை வைக்காத யாரு?
கொஞ்சமாக புகை புகை இங்கே கீழே இறங்கு பாரு. இது பையா
ஆ
ஆ இல்ல இல்ல.
நல்லா இழுத்து பிடிச்சி பாரு.
ஏ
ஆ பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சே பேசு.
என்ன சிகரெட் வேணுமான்னு கேளு.
என்ன வேணுமா? என்ன வேணும்?
பத்து ரூபா சிகரெட்டு பத்தே செகண்டு காலி எது பார்த்தியாப்பா?
இல்ல.
ஆ
அந்த இது கூட பாரு, சாம்பல் கீழே கொட்டல.
ம்
ஆ
ஆ ஆட்டு சாமி.
ஏ பையன் அதை பாரு பழனிசாமி, கொஞ்சமாவது இறங்கு.
ம்
ஆ சரி. என்னென்ன வேணும்? என்னென்ன வேணும்
எத்தனை பாக்கு வேணுமான்னு கேளு.
சொல்லு. பூஜைக்கு போ நேரம்.
அத்து
இன்னொன்று என்ன வேணும்?
எனக்கு அவளுதான்.
சரி, இந்த பொண்ணோட விட்டு போயிடுறியா?
பேர் சொல்லவே இல்லையா?
நானு
உன் பேர் சொல்ல.
ஆனா பொண்ணுன்னு சொல்ல மாட்டேங்குது.
அப்பா,
உன் பேர் சொல்ல.
என் பேரு
ஆ
ஓ ஐயா பா,
பாம்பா?
அப்பா பாம்பு.
ஆ பாம்பா?
எப்படி அவர் சொன்னோடனே பாம்புன்ட்டியாம்மா?
நான் சொன்னது கேட்டியா நீ?
என்ன அதெல்லாம் பேசு.
பாம்புன்னு உன் பேரை சொல்ல.
பாம்பு கூட பிடிச்சிக்கிறாங்களா யாருன்னா?
பேரை சொல்ல.
எந்த காலத்தில் பாம்பு சிகரெட் அடிக்குதுமா?
பேரை சொல்றியா? தட்டி எடுத்தாட்டா? நான் என்ன கேட்டால் சொல்ல மாட்டேன்.
இல்லை சொல்லிடு சொல்லி சொல்லிடு, பயம் இல்லை பாம்பு.
பேரை சொல்லு, பேரை சொல்லு, பேரை சொல்லு சீக்கிரம்.
அப்பா என் பேரு அப்பா
ஆ ஆ ஆ
காத்தா.
பேரை சொல்ல.
காத்தாராயணா?
அப்பா என் பேரு
ஆ ஆ
இல்லை சொல்ல சொல் இருங்க, வேணாம் வேணாம் பாவம். ஏற்கனவே அந்த பாப்பா என்ன பண்ணுது, அடி அந்த பாப்பாவில் தான் விழும்.
சொல்லு சொல்லு, பேரை சொல்லு.
அவன் சொல்லிடுவான்.
நல்லா அருமையான நல்லா பேரை சொல்லுப்பா,
சொல் சாமி. ம் ம்
பேரை சொல்லு.
என் பாப்பா குச்சி மாதிரி தான் இருக்குது, அடிச்சு அதுக்கு தான் வலிக்கும். இவனுக்கு என்ன அது ஆயிட்டு போயிடுவான்.
சொல்லு சொல்லு, பேரை சொல்லு. பிரியாணி வேணுமா?
சொல்லு. கஞ்சா கஞ்சா வேணுமா?
பிரியாணி வேண்டாம். என்ன வேணும்ண்ணா?
வேற சொல்லு பாஸ்.
அப்பா எனக்கு கோழி முட்டை.
ஆ ஆ கோழி முட்டை. சரி, பேரை சொல்லு.
சரி நீ யாருன்னு சொல்லப்பா.
உன் பேர சொல்லு,
உனக்கு என்ன வேணும்? பேரை
ம்
வாங்கிட்டு வருவான்.
சொல்லு,
ம்
பேர சொல்லு. யாரு, என்ன ஊரு, உன் பேர் என்ன?
பேரை சொல்லு, பேரை சொல்ல.
பேர சொல்லு, உனக்கு என்னன்னு வாங்கிட்டு வரோம்.
பேரை சொல்லணும்னா இன்னைக்கு மூணு மணி ஆனாலும் இப்படி தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது.
பேர சொல்லு, வாங்கிட்டு வரோம் போய்.
அப்பா பேரைத்தானே சொல்லணும்.
ஆ ஆ
ம்
அப்பா என் பேரு செய்பாள்.
ஆ ஆ செய்ப்பாள்.
ஓய்
யோ எந்த ஊர் அப்பா?
எந்த ஊரு?
அப்பா நானு
ஆ ஆ ஊரை சொல்லுப்பா. ஆடாத
சொல்லு சொல்லு.
அப்பா
ஆ சொல்லு சொல்லு.
அசையாத சொல்லணும்.
வந்துட்டார் வந்துட்டார்.
ஆ ஆ
ம் கரெக்டாக பன்னெண்டு மணி சாமி, கரெக்டாக வந்துட்டார் பாரு.
ஆ ஆ ஊரை சொல்ல.
ம் ம்
அப்பா நானு அப்பா மாணிக்கம்பட்டியில
ஆ ஆ ஆ ஆ ஏய் நவரக்கூடாது, நவிந்தினா அடிச்சிருவேன். தட்டிடுதான்
அப்பா
ம்
தட்டிடுதான்.
அப்பா மாணிக்கம்பட்டியிலே ஆ
ஆ ஆ ஆ
வேம்பனேரி
ஆ ஆடக்கூடாது, ஆடக்கூடாது,
இல்லை சொல்லிட்டு சொல்லிட்டு ஆடினே ஆடினே சொல்லிட்டேன் ஆடினே சொல்லிட்டேன் ஆடினே ஆடினே சொன்னால் தான் அவர் போக
ஆடாத சொல்லணும்.
அந்த
மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
குலதை இது கோயிலிலே அந்த குழந்தை கட்ட கட்டி அந்த குழந்தையை கொண்டு போய் அங்கை
ஆ ஆ ஆ ஆ
குழந்தை
ஆ
குழந்தை வரம் கேட்டு
ஆ ஆ
கட்டி போட்டு
ஆ
நானு கட்டுக்கு சிக்கல.
ஆ ஆ சரி.
அப்பா நானு
ஆ ஆ
கட்டை உடைச்சு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஒன்னுமே கட்டுறாங்க.
எனக்கு அப்பா என்னையே கட்ட நாங்க நானு கட்டை உடைச்சு விட்டு அந்த குழந்தையை காப்பாத்தனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ, நீ அந்த கட்டணைகளை கொல்ல மாட்டா?
அப்பா அப்பா அந்த குழந்தைக்கு நானு உத்தரவாதம் கொடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. அந்த இதை அப்படியே ஒரு முடிச்சு போட முடிச்சு போட்டுரு, அப்புறம் வச்சுக்கிங்க.
கோபால்னு சொன்னது யாருன்னு கேளுங்க.
ஆ
கோபால், ஜெயபால்.
ஜெயபால் ஜெயபால்.
ஜெயபால் யாரு?
அப்பா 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 அந்த குடும்பத்தை அழிச்சு விட்டு அந்த குழந்தை உருவம் ஆகி நிக்குது.
ஜெயபால். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு அந்த குடும்பத்தை அழிக்க மாட்டேன்.
சரி.
நான் தான்
அட ஜெயபால் மானகட்டவன மானகட்டவன தூக்கு போட்டு செத்தியா இல்லை அடிச்சு
இரு இரு சாமி, அழுகுது அழுகுது.
நீ எதனால செத்த அதை சொல்லு.
கொண்டாங்களா? எப்படி செத்தா சொல்ல.
அப்பா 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 அந்த குழந்தைய எந்த பேய் பிசாசும் பிடிக்கல.
ஆ தமிழ் என்ன பாருங்க. ஆ ஆ ஆ ஏய், நீ எப்படி செத்தா அதை சொல்ல.
அந்த ஜெயபால் யாரு?
ஜெயபால் யாரு? நீ எப்படி செத்தா?
அப்பா நானு சாவல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த குழந்தைக்கு நான் போய் செஞ்சிட்டு வந்து வச்சு அந்த குழந்தையில
ஏய், நீ எப்படிதான் செத்தன்னா நான் சாவல
லாஸ்ட்டில் ஜெயபால் போய் இப்போ மதராஜ் வந்துட்டியா?
ஆ
இது பெரம்பு எடுத்தால் தான் வேலைக்கு ஆக மாட்டேங்குது சாமி.
சொல்ல முடியுமா முடியாதா? நான் பூஜை சொல்ல
எடுத்தாங்கன்னா ஒரே காசுக்காக அது க குச்சிச்சோடு தாங்கிற அடி பட்டாசு கிளப்பி விடுவான்.
சொல்ல
அடி வாங்கினோம்னா கரெக்டாக சொல்லிடு.
சொல்ல சொல்ல நியாயமா நல்ல பையனா இருப்ப ஜெயபால. உனக்கு என்ன வேணும்? முட்டை கேட்டா வாங்கி தரேன்.
அசாது ஒரு சிகரெட் அடிச்சு போட்டு என்ன அந்த ஜெயபால் போய் இப்போ மதராஜ் ஆகிட்ட நீனு.
நீ எப்படி செத்தனை மட்டும் சொல்லு, நான் வேற எதையும் கேட்கல. எப்படி செத்தனை மட்டும் சொல்ல.
அப்பா நானு சாவல,
ஆ ம் ஆ
ம்
உயிரோடத்தான் இருக்கிறேன்.
உயிரோட உயிரோட எவனா நம்புறது
ஜெயபால்.
அப்புறம் எதுக்கு வந்து பிடிச்சிக்கிறா?
பைத்தியக்காரா?
உயிரோட இருக்கிறான், எப்படி வந்து பிடிப்பான்?
அப்பா அப்பா
ஏய், உங்களுக்கு பேய் இல்லை, பேய் இல்லை, பேய் இல்லை.
ம் சிகரெட்டுக்காரன் சிகரெட்டு ஆ போட்டு தள்ளுங்க.
நம்ம நல்லா பீடி குடிக்கலாம்னு ஆசையா இருந்துட்டு
ம்
சொல்றான்.
போடு, செம்ம பொல பொழக்கணும்.
போயிட்டு இருக்கான். சொல்லு, யாரா நீ?
அப்பா அப்பா இருந்து அந்த குழந்தைக்கு கொண்டாந்து
ஆ ஆ சொல்லு. ஆ ஆ ஏய், உன் பேர் என்ன? எப்படி செத்தா மட்டும் சொல்ல.
அப்பா.
பேர மட்டும் சொல்ல, பேர மட்டும் சொல்ல, பேர மட்டும் சொல்லிட்டு நீ போயிடு. பேர மட்டும் சொல்ல, பேர மட்டும் சொல்ல.
ஜெய்பால் யாரப்பா? அந்த ஜெய்பால் யாரப்பா?
ஆ சொல்றியா இல்லையா?
ஜெய்பால் ஆறு என்ன அப்பா அப்பா ஜெய்பால் ஆறு அது?
அப்பா. ம்.
ஏ வேலை போடுங்க, வேலை போடுங்க. எங்க எல்லாம் இல்லை.